என்னவோ லட்ச லட்சமோ சம்பாதிச்சு பையன் பேர்ல பேங்க்ல போட்டா மாதிரி தூங்குறது பாரு ஜெய பிரகாஷ் அப்பா சொல்லி கூப்பிடுற அதான் பேர் சொல்லும் பிள்ளை குடிச்சிருக்கியா நிறைய என்ன குரல் மாறி இருக்குதான் வீட்டுல நோஞ்சோன்னு தீட்டுவ இப்ப தீட்டியா ஏய் என்னடா பாத்தியா தலையில என்ன இப்படி தரந்து கீழே விழுந்துட்டாரு பாத்து ஷூ நீ டடி தம்பி

நான் படிக்கும் போது ஒரு நாள் குளிச்சதுனால ரெண்டு கண்பன்னு எங்க இந்த நடிப்பு நம்பிச்சதுக்கு முன்னாடி இந்த பெல்ட் அடைய போட்டு என்ன அடிச்சா அண்டையில இருந்து அவன் என்னை மதிக்கிற மாதிரியே அடிக்கிறான்

அடித்தவன் என் அண்ணன் பட்டவன் என் அப்பன் எப்படிய ஊங்கையாலே அடிக்க வச்ச மாத்தியா

என கூட அந்த ராஸ்கல் இப்படி போன மாதிரியே இருக்கு யாரும் அவன நினைக்காதீங்க அதனால தான் அப்படி தோணுது நம்ம நிம்மதி போச்சு அவனை பத்தியா பேசிட்டு நீ பரவாயில்லப்பா ஸ்டப இருக்க போப்பா எனக்கு கூட இப்ப அவன் கேட்டத்துல திறந்து உள்ள வந்த மாதிரி தோணுச்சு நீயும் நினைப்புல வேணா வரலாம் நேரில் வந்தா என்ன பண்ணுவேன்னு நினைக்கே தெரியாது தூங்கும்போது மாடியில நடமாடுற மாதிரியே பிரம்மையா இருக்கு அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் நான் திருப்பி வீட்டுக்கு மட்டும் கூட்டிட்டு வந்துறாதப்பா என்னாலும் அடி வாங்க முடியாது என் புருஷன் மூலம் மிதி வாங்க முடியாது என்ன எனக்கு தோணல பாருங்க கேரிய வந்துருவா நீ உள்ள போய் வேலைய பாரு போ டக்கு டக்கன்னு கண்டுபிடிச்சுるவாங்க அறிவு கலஞ்சி அட்ட ஒருவேளை அத்தை அவசரப்பட்டு சாப்பிட்டாங்களா இல்ல நான் சரியா ஊத்தலையா கன்ஃப்யூஷன் அத்தை என்ன அத்தை இட்லி எப்படி ஊத்துறதுன்னு கூட மறந்து போச்சு அத்தை ஏன் டிவி மூட்டை எங்கேயோ வச்சுட்டு உங்களை தேட வச்சுட்டேன் என்னாச்சுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது நானும் ஆடி பார்த்துட்டேன் பாடி பார்த்துட்டேன் ஆனா உங்க பையன் ஆட பேய் ஆட்டத்தை மட்டும் என்னால மறக்கவே முடியல இனிமேல் எந்த காரணத்துக்காகவும் அவனை மட்டும் வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்க அவனை வாசப்படியில ஏற விடுவே நான்